ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு ஆசிரியர்களுக்கு விருது வழங்குதுன்னு போன நியூஸில் பார்த்தோம். அதே மாதிரி தான் இங்கே வந்து ஒரு ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு ஆசிரியர்களுக்கு விருது வழங்கும் விழா நடைபெறும். அந்த வகையில் வந்து விருது அறிவிக்கப்படும் போது கிட்டத்தட்ட கர்நாடகா மாநிலத்தில் ஒரு நாற்பத்தோரு பேருக்கு விருது அறிவிச்சிருக்காங்க. யாராக இருக்காங்கன்னா ஆசிரியர்கள், இப்போ கல்லூரி முதல்வர்கள் மற்றும் பேராசிரியர்கள் இவங்களுக்கு வந்து விருது வழங்கும் இருக்காங்க. அப்படி வந்து அறிவிக்கப்பட்டதில் வந்து ரெண்டு முதல்வர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஒரு மு முதல்வர் வந்து குந்தாப்பூரில் இருக்கக்கூடிய, உடுப்பி குந்தாப்பூரில் இருக்கக்கூடிய பி பிஜி ராமகிருஷ்ணா அப்படின்ற ஒருத்தர், அதுமாதிரி மைசூரில் இருக்கக்கூடிய ப்ரீ யூனிவர்சிட்டி பியூசி யூனிவர்சிட்டி அந்த யூனிவர்சிட்டியோட ராமி கவுடா, இவங்க இரண்டு பேருக்கும் வந்து ஆசிரியர் தின தின விருது வந்து வழ வழ வழங்குவதாக வந்து கர்நாடகா அரசு அறிவித்திருந்தது. அறிவித்த உடனே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா எஸ்டிபி அமைப்பு, இந்த அமைப்பு வந்து அதற்கு எதிராக வந்து அதாவது உடுப்பி யூனிவர்சிட்டி சேர்ந்த ராமகிருஷ்ணாவுக்கு விருது கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டன குரல் கொடுத்த உடனே என்ன பண்ணியிருக்காங்க, உடனே அந்த விருதை வந்து இந்த ஹோல்டு யூனிவர்சிட்டி என்ன என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து விருது திருப்பி மறு ஆய்வு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சில டெக்னிக்கல் ப்ராப்ளம் அதனால் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க. ஆனால் இது குறித்து ப பல்வேறு தரப்பு மக்கள்கிட்ட என்ன சொல்கிறாங்க, யாரையோ திருப்திப்படுத்துறதுக்காக இந்த செயல் நடைபெற்றதுக்காக வந்து சொல்கிறாங்க. இந்த ஒரு செயலை பற்றி என்ன இருக்காங்க. இன்னொரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த பிஜி ராமகிருஷ்ணா தான் வந்து ஹிஜாப் விஷயத்தில் வந்து எல்லா மாணவர்களும் சமம், அதனால் எல்லாருக்கும் தனித்தனி இது கிடையாது, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுக்காக ஹிஜாபை தடை செய்வதற்காக குரல் கொடுத்தவர், தடுத்து நிறுத்தியவர் ஒரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு நபர் கல்லூரியினுடைய ஒரு ரூல்ஸை வந்து நிறுவியிருக்கிறார். அப்படி நிறுவினவருக்கு இன்னைக்கு விருது வந்து வழங்குறதுக்கு, அதாவது அதுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது விருது வழங்காமல். ஆனால் அந்த விருது வழங்காமல் நிறுத்தி வைப்பதற்கு காரணமாக இருந்தது என்ன அப்படின்னு சொன்னால், காரணம் என்னன்னா அது துலுக்கனுக்கு பிடிக்கல அப்படிங்கிறது ஒரு காரணம். யார் அந்த துலுக்கர் அப்படின்னு பார்க்கறது, அதுதான் அதில் கூடிய மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை நீங்கள் பார்க்கணும். பயங்கரவாத அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியாவையே முஸ்லீம் நாடாக மாற்றுவோம் என்ற இலக்கில் செயல்பட்ட அமைப்பு பிஎஃப்ஐ. அந்த பிஎஃப்ஐ அமைப்பினுடைய அரசியல் முகமாக செயல்படக்கூடியது தான் இந்த S D P I, Social Democratic Party of India. அப்போ ஒரு பயங்கரவாத அமைப்பினுடைய ஒரு கிளை அமைப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த எஸ்டிபிஐ அமைப்பு எதிர்க்கிறது என்ற ஒரே காரணத்திற்காக ஒரு நல்லாசிரியர் விருது ஒரு உண்மையான ஒரு ஆசிரியராக செயல்பட்டவருக்கு கொடுப்பது என்று தடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு யாருடைய பேச்சை இன்னைக்கு கர்நாடகாவில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசு கேட்குது அப்படிங்கிறத தான் நீங்கள் இந்த இடத்துல பார்க்கணும். ஒரு பயங்கரவாத தடை செய்யப்பட்ட அமைப்பினுடைய கிளை அமைப்பாக இருந்த எஸ்டிபிஐ அமைப்பு சொல்லக்கூடிய விஷயத்தை இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய ஆளும் காங்கிரஸ் அமைப்பு கேட்கிறது. இது மொதல் தடவை கிடையாது இந்த மாதிரியாக கர்நாடக அரசு இந்த எஸ்டிபியினுடைய குரலை கேட்பது. ஏற்கனவே இதே போல் ஒரு பிரச்சனை வந்தது, ஸ்ட்ரீட் லைட்ஸ். அந்த ஸ்ட்ரீட் லைட்ஸில் வந்து ராமர்னுடைய பானம் அந்த அம்பு வில் மாதிரி இருந்தது அப்படிங்கிறதுக்காக, அந்த மாதிரி அதாவது அந்த குறிகளோடு இருந்தது அப்படிங்கிறதுக்காக அந்த விளக்குகள் அனைத்தும் மாற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வந்து எஸ்டிபிஐ இதற்காக போராட்டம் நடத்தும் சொன்ன உடனே அது அனைத்தும் மாற்றப்பட்டது அப்படிங்கிற செய்தியை பார்க்குறோம். இன்னொன்று, இந்த அரசாங்கம், இந்த காங்கிரஸ் அரசாங்கம் இங்கே வரும் பொழுதே இதே போல பல கவர்ச்சிகரமான சலுகைகள் அது யாருக்கு, துலுக்கர்களுக்கு அப்படின்னு சொல்லி தான் இந்த தேர்தல் அறிக்கையாக வைத்து தான் அவர்கள் வந்தார்கள். அப்போ ஏற்கனவே ஒரு மதத்தினுடைய சார்பில், ஒரு மதத்தின் பெயரில் மக்களிடந்து பெறப்படக்கூடிய வரித்தொகையை செலவிடப்படக்கூடாது அப்படிங்கிறது அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கும் பொழுது அதையும் மீறி நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து நல்ல ஞாபகம் இருக்கு, எவ்வளவு அறிவிப்புகளை அவர்கள் அன்று வெளியிட்டார்கள் என்று நம்ம பார்க்கலாம். ஒரு ஓட்டு வங்கிக்காக, ஒரு அரசியல் லாபத்திற்காக அன்னைக்கு இவங்க எப்படிப்பட்ட ஒரு சட்டவிரோத செயலை அன்னைக்கு இந்த அரசாங்கம் செய்து அதன் பிறகு தான் இன்னைக்கு ஆட்சி அமைச்சிருக்காங்க. ஆனால் ஆட்சி அமைத்த பிறகும் இன்னைக்கு யாருடைய குரலை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்கன்னு பாருங்க. ஏற்கனவே கர்நாடகா மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு பயங்கரவாதிகளுடைய பிடியில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாநிலம் போய் கொண்டிருப்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். பலர் அங்கு பிடிபடக்கூடியவர்கள் தமிழகத்துடன் தொடர்பு இருக்கிறார்கள். அப்படி தமிழகத்தில் தொடர்பு இருக்கிறவர்களுக்கு அனைவருக்குமே இன்னைக்கு பங்களாதேசுடன் தொடர்பு இருக்கிறார்கள் இப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியை நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதே போல் இந்த வக்ஃபுக்காக இன்னைக்கு அங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் இது அனைத்தையுமே நம்ம வந்து கர்நாடகாவில் இன்னைக்கு எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு எஸ்டிபிஐனுடைய பேச்சை கேட்டு இந்த அரசாங்கம், இன்னைக்கு காங்கிரஸ் அரசாங்கம் இன்றைய அங்கே ஆட்சி புரிகிறது அப்படின்னு சொன்னால் எவ்வளோ ஒரு டேஞ்சரான ஒரு நிலையில இன்னைக்கு கர்நாடகம் போய் கொண்டிருக்கு அப்படின்னு பாருங்க. ஆனா இந்த அரசியல்வாதிகள் எல்லாமே வந்து அவங்களுடைய வரலாற்றுல இருந்து ஒரு பாடத்தை வந்து கற்பதற்கு மறந்து விட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் நான் இந்த இடத்துல சொல்லணும். இவங்களுடைய சுயலாபத்துக்காக இன்னைக்கு இந்துக்களை அடகு வைத்து இந்த உண்மையான விஷயங்களை காவ வைத்து இன்னைக்கு சட்டத்திற்கு புறம்பாக இந்த வேலைகளை எல்லாமே இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா நாளைக்கு இவர்களே கூட அந்த பார்ட்டியில இருக்க முடியுமா, நாளைக்கு இவங்களே கூட நின்று ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியாது. இன்றைக்கு வளர்த்து விடக்கூடிய இந்த பயங்கரவாதம் இவர்களை எங்கு கொண்டு செல்லும், இவர்களுமே கூட நாளைக்கு இந்த ஆட்சி கட்டிலில் இருக்க முடியுமா அப்படின்னு தெரியாது. அதை வந்து இவர்கள் வந்து தொடர்ந்து உணர மறுக்குகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னா இதையெல்லாம் தடுக்க வேண்டிய ஆட்சியாளர்களே இன்னைக்கு அதற்கு பின்னால் செய்யறதை பார்க்குறோம். இன்னைக்கு காங்கிரஸ், இது ராகுல் வந்து இடையில ஒரு தமிழகத்துக்கு வந்த பொழுது பேசினார். அதாவது வெளியாட்கள் எல்லாம் வந்து உங்களை வந்து இங்கிருந்து விரட்டுகிறார்கள், அவர்களெல்லாம் உங்களை அடிமையாக்கி வைத்திருக்கிறார்கள்னு பேசினார். இதே விஷயத்த இன்னைக்கு வந்து ஜம்முலையும் போய் பேசுறார். அப்போ அந்த அந்த இடத்துல வந்து போயிட்டு அங்கே இந்த மாதிரியான ஒரு பிரிவினையை தூண்டும் வார்த்தைகளை எல்லாத்தையும் பேசி அந்த இடங்கள்ல வந்து ஒரு பதட்டத்தை உருவாக்கக்கூடிய வேலையை இன்னைக்கு அவர் செய்து வருகிறதை நாம் பார்க்கிறோம். அதை நீங்க அதெல்லாம் மனசுல வச்சு இன்னைக்கு காங்கிரஸ் கர்நாடகாவில் இன்னைக்கு எப்படி ஆட்சி புரிந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறத பாருங்க.
எந்த அளவுக்கு தமிழர் அங்கே வந்து ஹிந்துக்கள் வந்து வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கா அங்கே, அதாவது நம்ம சொந்த மாநிலத்திலேயே இன்னைக்கு வந்து ஒரு இரண்டாம் தரமாக ஒரு நிலையை அடைந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு கர்நாடகமும் அந்த வழியை போய், தமிழகம் எப்படி இன்னைக்கு இருக்கோ அதே வழியை வந்து இன்னைக்கு கர்நாடகமும் இன்னைக்கு போய் கொண்டிருக்கிறதே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நிலை இதே போல் காங்கிரசினுடைய முடிவு இதே போல் போய் தொடர்ந்து கொண்டே இருந்தால், அதாவது இந்த தென்னின் தென்னிந்திய மாநிலங்கள் ஏற்கனவே வந்து தமிழகம் வந்து இன்னைக்கு ஏற்கனவே நம்ம அடிக்கடி சொல்கிற மாதிரி ஜிகாதிகளின் பிடியில் இன்னைக்கு இருந்துகிட்ருக்கு. கேரளா நம்ம சொல்லவே வேண்டாம். எத்தனை பேர் ஐஎஸ்ஐஎஸ்ல போய் சேர்ந்திருக்காங்க, எத்தனை பெண்கள் லவ் ஜிகாதால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஹிந்துக்கள் மட்டும் இல்லை, கிறிஸ்தவர்களே அங்கே வந்து சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை நம்ம பாதிரியார்கள் சொல்லக்கூடிய சூழ்நிலையெல்லாம் நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு அந்த வழியில் இன்னைக்கு வந்து கர்நாடகமும் போய் கொண்டிருக்கிறது. அப்போ இந்த பகுதி முழுக்க இன்றைய அவர்களுடைய பிடியில் என்று சென்று கொண்டிருக்கிறது. அதற்கு இன்னைக்கு கர்நாடகாவில் ஆண்டு கொண்டிருக்கிற காங்கிரஸ் ஆட்சியாளர்களும் இதற்கு கைகோர்த்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்திலும் இதே போல தான் நம்ம பார்க்குறோம். கொரோனா காலங்கள்லேருந்து எஸ்டிபிஐக்கு வந்து இவர்கள் கொடுக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிற விஷயங்களை பார்க்குறோம். ஏன்னா அந்த கொரோனாவில் இறந்தவர்களை எல்லாம் அடக்கம் செய்யக்கூடிய அந்த ஒரு உரிமையை வந்து எஸ்டிபிஐக்கு கொடுக்கப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். அதே போல் எஸ்டிபிஐ நிகழ்ச்சிகளில் அரசு அதிகாரிகள் சர்வசாதாரணமாக கலந்து கொள்வதையும் பார்க்கிறோம். இன்னைக்கு தமிழகமும் கர்நாடகமும் இந்த பயங்கரவாதத்தின் பிடியில் ஒரே பாதையில் பயணித்து கொண்டிருக்கின்றன. இதனுடைய ஆபத்தை இந்த இரண்டு ஆட்சியாளர்களும் உணரவில்லை. ஆனால் இது இந்த இதனால் வந்து ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைஞ்சபட்சம் மத்திய அரசாவது அதை விழித்து கொண்டு உணர்ந்து இதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த செய்தி உணர்த்துகிறது.